Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஆஸ்ட்ரிச் இருக்கு இல்லையா, இது எப்பவுமே கல்லு நிறைய சாப்பிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்ட்ரிச் மட்டும் இல்லைங்க, நிறைய பறவைகள் பார்த்தீங்கன்னா கல் அதிகமா சாப்பிடும். என்னப்பா கல்லு சாப்பிட்டாலும் கரைஞ்சிரும்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா இப்படியா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆனா அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு. என்னன்னா, இப்ப நமக்கெல்லாம் பல்லு இருக்கு, மச்சக்க மச்சக்கன்னு அரைச்சு சாப்பிட்டு முடிச்சிடுறோம் இல்லையா. ஆனா நிறைய பறவைகளுக்கு பல்லே இருக்காதுப்பா. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்து அவங்க வயிற்றுல ஸ்டோர் பண்ணிக்கிட்டு சாப்பிட்றதெல்லாம் வயிற்றுலேயே போட்டு அரைக்கணும் அப்படின்றதுக்காக கல்லை விழுங்கிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ கல்லை விழுங்கி சாப்பாடை விழுங்கி அதில் ஜீரணம் பண்ணி அதுக்கப்புறமா தான் அதுங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய மேட்டர் நடக்கும். ஒரு சில பறவைகள் பார்த்தீங்கன்னா வாய்க்குள்ளேயே கல்லெல்லாம் வச்சுக்கிட்டு அரைக்கிற மாதிரி அரைச்சு அப்படியே எடுத்து ஃபீட் பண்ணும் அவங்களுடைய குழந்தைக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணும். அதனால நிறைய பறவைகள் கல் சாப்பிடும். அதில் குறிப்பாக ஆஸ்ட்ரிச் இருக்கு பாருங்க, வெரி டேஞ்சரஸ். குலோப் ஜாம், சமோசா, ஜிலேபி இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டா பொசுக்குன்ட்டு எல்லாரும் நார்த் இந்தியா அப்படின்ட்டுருவாங்க. ஏன்னா நார்த் இந்தியாவிலேருந்து வந்த நிறைய பேர் இங்கே கடை வச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் பெரும்பாலும் அவங்களுடைய கோர் ஃபுட்ஸா இதுதான் இருக்கும். அதனால இதை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம எல்லாம் நார்த் இந்தியா டிஷ் அப்படின்னு நினைச்சிட்டோம். அதெல்லாம் கிடையாதான். ஆக்சுவலா இதை சொல்லும் போதே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரான்ல இருந்து வந்த ஃபுட்ஸ் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய ரெசிபி தான் அது, அப்படியே நம்மளுடைய இந்தியாவில் அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி இல்லாத கடைகளே இருக்காதுன்ற மாதிரி எல்லா ஸ்வீட்ஸ் கடையிலையும் டிஃபால்ட்டாக ஜிலேபி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமோசா, ஜிலேபி இது எல்லாத்தையுமே டிஃபால்ட்டாக இந்தியாவில் இருக்கிறனால எல்லாமே இந்தியாவில தான் இதை ப்ரிப்பேர் பண்ணாங்க, நம்ம தான் இந்த ரெசிபியோட ஓனர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதான் கிடையாது. ஈரான் இதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் மட்டுமே தான் இதை கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்றாங்க. ஈரான் மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல் ஃபேமஸான ஒரு ஐட்டம் தான். ஆனால் என்ன, அவங்கள விட நாம டேஸ்ட் இதை சூப்பராக என்ஹான்ஸ் பண்ணிட்டோம். அதனால அவங்களுக்கே நம்மளோட தான் பிடிக்கும்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு டேஸ்ட் என்ஹான்ஸ்மெண்ட் நம்ம ஆளுங்கிட்ட அதிகமாக இருக்கு. நம்ம எல்லாருமே எங்கேயாவது போகணும்னு நினைச்சிட்டோம்னா பொசுக்குன்னு இந்த மேப் எடுத்துட்டு தான் போறது. யாருக்கிட்டும் இப்பெல்லாம் ரூட்டே கேட்கறது கிடையாது. நம்ம பாட்டுக்கு போட்டோமா நம்ம பாட்டுக்கு போனோமா அப்படின்னு இருப்போம். ஆனா இந்த மேப்பை வச்செல்லாம் திருடங்களே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது செம ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. அதுல ஒண்ணு பார்த்தோம்னா இட்டலியில நடந்த ஒரு இன்சிடென்ட் தான். இத்தாலியில பாத்தீங்கன்னா நிறைய பிரிசனர்ஸ் இருப்பாங்க, எல்லாத்தையும் ஒரே இடத்துல தான் அடைச்சிருப்பாங்க. அப்படி அடைச்சிருந்தப்போ பயங்கரமான ஒரு கிரிமினல் டப்புன்னு தப்பிச்சு ஓடிட்டார். ஸோ அவர் தேடி கிட்டத்தட்ட 20 வருஷமா அலைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் ஒரு ஃப்ரைட் ரைஸ் கடையில மாஸ்டரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்த மேட்ரை மேப்புக்காக போட்டோ எடுக்கும் இல்லையா வண்டி, அப்படி போட்டோ எடுத்திருக்குது. அந்த போட்டோவின் மூலியமா தான் கண்டுபிடிச்சு உடனே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க 20 வருஷம் கழிச்சு. ஸோ தீவிரமா எப்படியாவது பிடிச்சே ஆகணும்னு ஓடிட்டு இருந்த நிறைய பேருக்கு அல்வா கொடுத்துட்டு இருந்த ஒரு கைதி பொசுக்குன்ட்டு இந்த மேப்ல மாட்டினதுதான் சம சுவாரஸ்யமான விஷயம். இருக்கிறதுலே ரொம்ப மோசம் சோடா தான்ப்பா, சோடா மட்டும் குடிக்கவே குடிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சோடா விட ரொம்ப டேஞ்சர் ஃப்ரெஷ் ஜூஸ் தான் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் ஆயிருச்சு. உண்மையை சொல்ல போனா அமெரிக்கால நிறைய ரிசர்ச் பண்ணிருக்காங்க. அந்த ரிசர்ச்ல இருந்து ரிலீஸ் ஆன ஆர்டிகல்லாம் படிக்கும் போது எல்லாருக்குமே ஷாக் ஆகும். ஏன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய சுகரை இது 24% இன்டியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது கம்பேரிட்டிவ்லி சோடா விட இது அதிகம். ஏன்னா ஃப்ரெஷ் ஜூஸாக நம்ம குடிக்கும் போது அட்லீஸ்ட் அந்த வடிகட்டுற சக்கையெல்லாம் இருக்கு இல்லையா, அதை போட்டு குடிச்சா கூட ஹெல்தியாக தான் இருக்கும். அதையும் சேர்த்து ஃபில்டர் பண்றதுனால ஃபைபர் அதுலயே ஃபில்டர் ஆயிருது. அதனால சுகர் மட்டும் தான் நம்ம குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ மேபி உங்களுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா வடிகட்டாம அரைச்சு அப்படியே குடிச்சுக்கலாம். அதுக்கு நீங்க ஃப்ரூட்டாவே சாப்பிட்டுக்கலாம், அது ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃப்ரெஷ் ஜூஸா குடிக்கிறத விட ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்றதே மேலு. இப்பெல்லாம் கிட்னாப் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு டைம்ல கிட்னாப் சீசன் அப்படின்ற மாதிரி நிறைய கிட்னாப்ஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையும் மயமா வச்சு நிறைய படங்களும் எடுத்திருக்காங்க. அதுல சிலது காமெடியாகவும் இருந்திருக்கு, ரொம்ப ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன்ல ஒரு படத்துல இடம் பிடிச்ச காட்சிகளாகவும் இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இப்பெல்லாம் கிட்னாப் ரொம்ப கம்மியாயிருச்சு இல்லையா, இன்னும் இன்னும் கம்மியாகணும் அப்படின்னா நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நிறைய கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய பீப்புளுக்காக சொல்லுவாங்க. அப்படி ரொம்ப மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம், வரிசையாக பஸ்ஸோ லாரியோ இருந்துச்சுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த பாத்லாம் நடக்கணும், வாக் பாத்லாம் நடக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அந்த டைம்ல நீங்கள் லாரிக்கு இந்த பக்கம், அதாவது பஸ்ஸுக்கு இந்த பக்கம் நீங்கள் ரோட்ல கூட ஓரமாக நடந்து போகிறது தான் சேஃப் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கண்ட்ரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா அப்படி நடக்கிறது தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எப்பவுமே கண்ட்ரிக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ற கண்ட்ரீஸே நீங்க பஸ்ஸோ லாரியோ இருந்துச்சு அப்படின்னா நீங்க வாக் பாத்ல மட்டும் தான் நடக்கணும்னு கிடையாது. நீங்க மேபி ரோட்ல கொஞ்சம் ஓரமாகவும் நடந்துக்கலாம் இன் கேஸ் ஆஃப் சுச்சுவேஷன் ரொம்ப டார்க்கா இருக்கு அப்படின்னா மட்டும். ஏன்னா அப்படி நடக்கும்போது உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதனால நிறைய நிறைய கிட்னாப்ஸ் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, ராபரிஸ் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால இப்படி நடக்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய கண்ட்ரிஸும் சொல்லிட்டாங்களாம். ஸோ அதனால கண்ட்ரி சொல்றது இல்லை, நமக்காவே தெரியணும் இல்லையா. ரொம்ப டார்க்காவோ இல்லை எல்லா ஃபுல்லா பஸ் எல்லாம் மறைஞ்சிருக்கிற மாதிரியான இடங்கள்ல நடந்து போகிறத விட கொஞ்சம் வெளிச்சமா எல்லாருடைய கண் பார்வை படுற மாதிரி நடந்து போனோம்னா இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சினா கூட யாரோ ஒருத்தன் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நம்பலாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.